குரோதாத் பவதி சம்மோக, சம்மோகாத் ஸ்மிருதி விப்ரம், ஸ்மிருதி பிரங்ஷாத் புத்திநாசோ, புத்திநாசாத் பிரணஷ்யதி. வணக்கம். இது பகவத்கீதையின் இரண்டாம் அத்தியாயம் அறுபத்து மூன்றாம் ஸ்லோகம். பகவத்கீதையில் பகவான் கிருஷ்ணர் கூறுகிறார், கோபத்தால் மயக்கம் உண்டாகிறது, மயக்கத்தால் நினைவு கலைந்து விடுகிறது, நினைவிழப்பு அறிவை அழிக்கிறது, அறிவழிந்தால் மனிதன் முற்றிலும் அழிவான். கோபம் நம்முடைய நியாய தீர்ப்பை மங்கச் செய்கிறது. காலை பனி சூரியனின் ஒளியை மறைப்பது போல கோபத்தில் நாம் பிழைகள் செய்கிறோம், பின்னர் வருந்துகிறோம். காரணம், அறிவு உணர்ச்சி மூட்டத்தில் மூடப்படுகிறது. பொதுவாக மக்கள் சொல்வார்கள், அவர் எனக்கு இருபது வயது மூத்தவர், நான் ஏன் இப்படிச் சொன்னேன்? என்ன நடந்தது எனக்கு? நடந்தது என்னவெனில், தீர்மானிக்கும் அறிவு கோபத்தால் பாதிக்கப்பட்டது. அறிவு மூடப்பட்டுவிட்டால் நினைவாற்றல் குழப்பமடைகிறது. அப்போது நன்மை தீமை என்ற வேறுபாடு மறந்து உணர்ச்சியின் அலையில் அடித்துச் செல்லப்படுகிறான். அங்கிருந்து வீழ்ச்சி தொடங்குகிறது. நினைவின் குழப்பம் அறிவின் அழிவை உண்டாக்குகிறது. அறிவுதான் உள்ளார்ந்த வழிகாட்டி. அது அழிந்துவிட்டால் மனிதன் முற்றிலும் அழிவை நோக்கிச் செல்கிறான். இவ்விதம் மனிதன் தெய்வீக நிலையிலிருந்து மெதுவாக கீழே விழுகிறான். புலன்களில் மூழ்கிப் போவதுதான் ஆரம்பம். இறுதியில் அறிவு அழிந்து வாழ்க்கை நாசமாகிறது. அன்பானவர்களே, கோபத்தை தவிர்க்கவும். அமைதியாக இருங்கள். எப்பொழுதும் எளிமையுடனும் பணிவுடனும் நடந்து கொள்ளுங்கள். அதுவே அமைதிக்கும் ஞானத்திற்கும் வழி. வாழ்க வளமுடன்.